ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையில் கூட ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 7வது அதிகாரத்திலே 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதாவது, உங்கள் வழிகளையும் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள், அப்பொழுது உங்களை இந்த தேசத்தில் நான் குடியிருக்க பண்ணுவேன். அதாவது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவால நம்மளை ஆசீர்வதிப்பது என்பது கடினமான காரியமே அல்ல, மிகவும் எளிதான காரியம். ஏன் என்று சொன்னால் அவர் நம்மளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அப்படியானால் நாம் ஆசீர்வாதம் இல்லாமல் போவதற்கு, ஆசீர்வாதங்கள் குறைவாக நாம் அனுபவித்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய வழிகளையும் நம்முடைய கிரியைகளையும் சீர்படுத்த வேண்டுமா. ஒரு நிலம் என்று சொன்னால் சீர்கட்ட ஒரு நிலத்தை அதில் நம்ம என்ன பயிர் செய்தாலும் அது நமக்கு பலன் கொடுக்காது. அந்த நிலம் நல்லா விளைய வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலத்தை முதலாவது சீர்படுத்த வேண்டும். நல்லா ஏர் வைத்து ஓட்ட வேண்டும். கற்களெல்லாம் பிடுங்கி தூர போட வேண்டும். முள் இருக்கும் என்று சொன்னால் வெட்டி தூரப்படுத்த வேண்டும். நல்லா தண்ணி பாய்ச்ச வேண்டும். பிறகு நல்லா ஓட்டி எரு போட்டு நம்ம அதில் பயிர் வைத்தோம் என்று சொன்னால் அது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதே போல தான் நம்முடைய நிலமாகிய நம்முடைய இருதயம் பொல்லாப்பான சிந்தனைகளும் தவறான எண்ணங்களும் தவறான யோசனைகளும் நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிறபடினால் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க முடியவில்லை. வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 125:5 சொல்லுது, கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடு சேர பண்ணுவாராம். ஆனால் இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய சிந்தனைகளையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு கடவுளுக்கு பிரியமாய் நாம் ஆராதனை செய்யும்போது ஆண்டவர் நம்மளை எளிய முறையில் சீக்கிரத்தில் நம்மளை ஆசீர்வதித்து மேலான ஸ்தானத்தில் கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைப்பார். இந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் வழிகளை சீர்படுத்துங்க, எண்ணங்களை சிந்தனைகளை சீர்படுத்துங்க. இயேசு ராஜா நம்மளை ஆசீர்வதிப்பது உறுதி. God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தெய்வமே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். வழிகளையும் கிரியைகளையும் நாங்கள் ஆண்டவரை சீர்படுத்தி சுத்திகரித்து கொள்ளும்போது எங்களை ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி எங்களை ஆண்டவரே சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதித்து ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் உண்டாகட்டும் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. ஆமென்.